கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு செம எமோஷனான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காப்புல. கார்த்திக் தக்க சமயத்தில் வந்து காப்பாற்றிட்டாங்க. தீபா வந்து தன்னோட முத பாட்டை சினிமாக்காக அப்பா அப்பா சாங் பாடிக்கிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. தர்மலிங்கம் வந்து ரொம்ப வந்து ஊர் மக்கள்லாம் வந்து கேள்வி கேட்டதுனால மனசு உடஞ்சி போய் தள்ளி விட்டதுனால ரொம்ப கவலையில் இருக்காப்புலன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் வந்து தீபா வந்து இந்த பக்கம் வந்து கார்த்திக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து மொதல் பாட்டை பாடுறப்ப உங்கள் அப்பா வாங்கி கொடுத்த நகையிலேருந்து எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு சந்தோஷமாக வந்து நீங்கள் பாடணும், அதை தான் அவர் வந்து இப்போ ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் நீங்கள் சொல்லிட்டீங்களே, நிச்சயமாக வந்து நான் வந்து நல்லபடியாக வந்து பாட்டு பாடுவேன் எங்கள் அப்பாக்காக அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் அப்பாவோட லட்சியமே வந்து நீங்கள் பாட்டு பாடி ஜெயிக்கணுங்கிறத அதை பார்க்கணுங்கிறது தான், அதை வந்து நீங்கள் எக்காரணம் கொண்டு வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்டோன்னே, பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. கார்த்தி வந்து தீபா கூட இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து கிளம்பலான்ட்டு காலையில் வந்து ரெக்கார்டிங்க்கு வந்து கிளம்பி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த பக்கம் தர்மலிங்க ஐயா வந்து ரொம்ப வந்து மனசு கவலையில் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. நெஞ்ச லைட்டாக உடம்பு சரியில்லைன்னு வேற சொல்லியிருக்கனால ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரூபஸ்ரீயும் பாட்டியும் வந்து பரவாயில்ல, அவரோட மனசு வந்து கஷ்டப்படுற லெவலுக்கு பண்ணியாச்சு, நிச்சயமாக இவருக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா தீபா பாட்டு பாடுறது நின்று போயிடுங்கிறது இந்த ரூபஸ்ரீ வந்து அதிரடியாக அந்த இடத்துல வந்து கேவலமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எது எப்படியோ வந்து இந்த பக்கம் வந்து தீபா வந்து பாடுறதுக்கு கிளம்பிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து தர்மலிங்க ஐயா இந்த வீட்டில் வந்து திடீர்னு உடம்பு சரியில்லை, நைட்டாக நெஞ்சு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மைதிலி வந்து என்னாச்சு மாமா மாமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவையும் அழைச்சிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துட்றாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து 6 மாதம் கழித்து பண்ணலான்னு சொன்னதை வந்து இப்போ உடனே பண்ணி ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. தீபாவுக்கு இந்த தகவலை சொல்லி ஆகணுமே அப்படின்னப்ப மைதிலி வந்து தீபா கிட்ட சொல்ல வேணாம், எதுவாக இருந்தாலும் மாப்பிள்ளை கிட்ட சொல்லுங்கள், அவர் என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் ஃபோனை போடுறாங்க. இதோ கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம் தீபா பாடுறதுக்கு தான், நீங்களும் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறப்ப தீபா பக்கத்தில் இருக்கப்ப மாப்பிள்ளை நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, இங்கே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போய் போச்சு, அவருக்கு வந்து இப்போ உடனடியாக வந்து பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க, நெஞ்சு வலியில் இருக்கிறதுனால அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில, கொஞ்சம் வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு ரொம்ப எமோஷனாக ஃபீல் பண்ணி பேசுகிறப்ப ஓடி வந்துடுறாங்க. கார்த்தி வந்து தீபா நீங்கள் வந்து கார் நான் புக் பண்ணியிருக்கேன், அதில் போயிட்டு வந்துருங்க, நான் ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் மீட்டிங் ஒன்று இருக்குது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு தீபா கிட்ட வந்து கார்த்தி வந்து போய் சொல்லிட்டு அந்த பக்கமாக அவங்க வீட்டு இப்போ ஊருக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோன்னே பார்க்குறேன் டாக்டர்கிட்ட வந்து பேசுகிறாங்க, இப்போ எப்படி இருக்கார் அவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை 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 ரொம்ப கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது, அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு உடனே என்ன செய்யணுமோ எதுவாக இருந்தாலும் செய்யுங்க, செலவை பற்றி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி ஆனந்த பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து 6 மாதம் கழித்து பண்ணலான்னு நினச்சதை வந்து இப்போ டாக்டர் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க உள்ளே ரூம்குள்ளே வச்சுட்டு. இந்த பக்கம் வந்து தீபா கிட்ட சொல்லணுமே மாப்பிள்ள அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மா கிட்டவையும் மைதிலிக்கிட்டையும் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு இப்போ எதுவுமே சொல்லிட வேணாம், தீபா வந்து சந்தோஷமாக வந்து அவங்க அப்பாவை பாடட்டும், அவங்களோட ஆசையே வந்து தீபா வந்து சினிமாவில் பாடி ஜெயிக்கணுங்கிறது தான், அவரோட ஆசையை வந்து நிறைவேற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து தேவையில்லாமல் தீபா மனசை கெடுத்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே தீபா வந்து ரெக்கார்டிங்க்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து மியூசிக் டைரக்டர் சார் வந்து சொன்னோன்னே அந்த சாங்கை வந்து அப்பாவை பற்றிய பாட்டே வந்து தீபா வந்து செம எமோஷனலாக வந்து அந்த பாட்டை பாடுறாங்க. அந்த பாட்டு வந்து கரெக்டாக சமயத்தில் தக்க சமயத்தில் இந்த பக்கம் வந்து அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறது தெரியாமல் இங்கே வந்து நடந்துகிட்டு இருக்கிறது தெரியாமல் தீபா வந்து செம எமோஷனலாக அழுதுகிட்டே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பாடிக்கிட்டு இருக்காங்க. தீபா வந்து வெற்றிகரமாக அந்த சாங்கை வந்து பாடி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து தர்மலிங்க ஐயா வந்து டாக்டர் வந்து என்ன சொல்லுவாரோ ஏது சொல்லுவாரோன்னு தெரியாமல் இந்த பக்கம் பதட்டத்தில் இருக்காங்க. கார்த்தி வந்து நீங்கள் ஒன்றும் தைரியமாக இருங்க அப்படின்னு மைதிலிக்கும் சரி அவங்க அம்மாவுக்கும் சரி தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே கார்த்தி வராதனால தீபா வந்து ஃபீல் பண்ணி அங்கே நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே என்ன பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதோட ப்ரோமோ முடிக்கிறாங்க.